கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் கேட்டால் ரஜினி அவர்கள் கெரியர்லேயே வந்து 50 ஆண்டு காலம் சொல்கிறாங்க இல்லையா, அவர் கெரியர்லேயே வந்து கேட்டால் அவருடைய லாங்குவேஜில் சொன்னால் 10 பாட்ஷான்னு சொன்னார் இல்லையா, அப்போ 20 அண்ணாமலை, இது மாதிரி வந்து ஒவ்வொருத்தையும் வந்து இந்த எண்ணிக்கையில் கணக்கு போடலாம். ஆனால் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து உலக அளவில் வந்து ஆர்கன் மாபியாக்களுக்கு எதிரான ஒரு படம் தான் இந்த படம். இந்த படத்தில் நடிக்கிறதுக்கே பெரிய துணி வேணும். ரஜினியை தவிர்த்து வேறு யாரும் இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு அவ்வளோ துணிச்சலாக நடிப்பாங்களான்னு சொல்ல முடியாது.
இப்போ கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் நினைச்ச கலெக்ஷன் அப்படிங்கிறது 1000 crores அப்படிங்கிற மாதிரி.
இந்த படம் வந்து அந்த ரெக்கார்டை வந்து கண்டிப்பாக முடிச்சிடும் சார். 1000 crores வந்து எல்லாரும் ட்ரீமாக இருக்குது, உனக்கா எனக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதில் வந்து அதிகப்படியான வந்து வந்து ஒரு கனவுல இருக்கிறது வந்து கேட்டால் அந்த 1000 crores achieve பண்ணணுன்றது வந்து பார்த்தீங்கன்னா பலரும் வந்து இங்கே மட்டுமே கிடையாது, ஆந்திராலும் சரி அந்தந்த சூப்பர் ஸ்டார் அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கிற அந்த மெகா பிராண்ட் ஸ்டார்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்குலாம் அந்த கனவு இருக்குது. அந்த கனவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் முடிச்சு வைப்பார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவரை மாற்றிக்கிட்டே வராரு. அவருடைய நடிக்க ஆரம்பிச்சவங்க எல்லாரும் ஃபீல்ட் அவுட் ஆகிட்டே வராங்க. பல பேர் களமெல்லாம் போயிட்டாங்க, பல பேர் காலமாயிட்டாங்க. அதுக்கு மேலே அதான் சொல்கிறேன் கேட்டால் உழைப்பும் திறமையும் இருந்தால் கூட ரஜினி அவருக்கு அதிர்ஷ்டம் இருந்தனால தான் இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கிறாரு. பல முறை சிகிச்சைக்கு போனாலும் இன்னைக்கு அவரோட நடிச்ச வந்து ஹாலிவுட் ஆக்டர்ல வந்து அவரோட நடிச்சவனா அவர் சமகாலத்தில் அவரோட பயணிச்சவங்கெல்லாம் ஹாலிவுட் ஆக்டர் கூட ரிட்டையர் ஆகிட்டாங்க, பல பேர் இறந்து கூட போயிட்டாங்க. இன்னைக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 பிளஸ் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பா ரோல் கூட நடிக்கட்டும், ஆனால் சூப்பர் ஸ்டார். கூலி படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கதையே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் உலக அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்றாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க வந்து ஆர்கன் மாபியா வேர்ல்டு வைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்கனுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய மாபியாக்கள் இருக்கிறாங்க, அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய நெட்ஒர்க் இருக்குது, அதுக்கு பின்னாடி இருக்கிற பல விஷயங்கள் சொல்லும் போது கேட்டால் சில சஸ்பென்ஸ்லாம் இருக்குது. இப்போ பெரிய அளவில் உலக அளவில் வந்து பார்த்தா வேர்ல்டு வைடு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியனா கிட்டத்தட்ட வந்து நீங்கள் விக்ரம் 2 மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4 மடங்கு விக்ரம் 2 பார்க்கலாம். எப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த ட்ரெய்லர்லலாம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப லிமிட்டாக காட்டியிருந்தாங்களாலே உங்களுக்கு வந்து அந்த படம் வந்து நல்லா போகணும். படத்தில் எல்லாத்தையும் காட்டிட்டாங்கன்னு வச்சுங்களேன், படம் வந்து ஓடாது. ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஒன்றுமே புரிஞ்சிருக்காது. அது குறிப்பிட்ட ஒரு சில காட்சி வச்சு ஆர்கன் மாபியாக்கள் சம்மந்தப்பட்டதுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் படத்துக்குள்ளே வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். படம் வந்து
ரியல் ஒன் நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvera அவர்கள் அணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காலையில் ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாங்க. ரஜினி அவர்கள் 50 ஆண்டுகள் சினிமாவில் வந்ததுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கூலி படம் பார்த்தேன், ரொம்ப ஒரு அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேரக்கூடிய ஒரு மாஸ் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. இப்போ கூலி திரைப்படத்திற்கு என்ன மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு, படம் எப்படி கிரியேட் ஆயிட்டு இருக்கு?
இல்லை, மாஸ் என்டர்டெயின்மெண்ட் சினிமான்றதே சார் ஃபஸ்ட்டு ஒன்று, சினிமா என்பது வந்து பணக்காரர்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு, சிந்தனைவாதிகளுக்கு அது ஒரு கலை, அப்படி தான் நம்ம இதை எடுத்துக்க முடியும். ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பாடம்னு கூட எடுத்துக்க முடியும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நாம் அப்படி தான் எடுத்துக்க முடியும். ஏன்னா இது முழுக்க முழுக்க இந்த சினிமா வந்து ஆர்கன் திருட்டு சம்பந்தமாக படம் இது.
அப்படியா?
ஆர்கனை வந்து பறி கொடுக்குறவங்க யாராக இருப்பாங்க? இவங்க சமீபத்தில் கூட தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. திருப்பூரில் உங்களுக்கு கிட்னி திருட்டுலாம் நடந்தது. ஸோ ஆர்கன் திருடுன்றது திருட்டு வந்து ஆர்கனை பறிகொடுக்கக்கூடியவர்கள், பணத்துக்காக பறிகொடுக்கக்கூடியவர்கள் வந்து ஏழைகள் தான். அப்போது பொதுவான பார்வையில் பார்த்தீங்கன்னா சினிமா வந்து இன்றைக்கி அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும். சில கருத்துள்ள படங்கள் இந்த வந்து நீங்கள் ட்ரக்காக எடுத்தால் கூட ஏற்கனவே வந்து தெரியும், ட்ரக்குக்கு எதிராக பல படங்கள் எடுத்திருக்காரு லோகேஷ். ட்ரக்களால் வந்து பாதிக்கப்படக்கூடியவங்க யாருன்னு கேட்டால் நீங்கள் சொல்லலாம். என்ன கேட்டால் ஒரு குறிப்பிட்ட வந்து பணக்கார வர்க்கத்தில் தான் அதை பயன்படுத்துகிறாங்க. அது எங்கே வந்து பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும்னு கேட்டிங்கன்னா ஏழை எளிய மக்கள்கிட்ட தான் வந்து பாதிப்பை ஏற்படுத்த முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது எல்லா விதமான இந்த மாதிரியான வந்து இந்த சமூக சீரழிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிதும் பாதிக்கப்படக்கூடியது வந்து ஏழை எளிய மக்கள் தான். அதான் நான் முதல்ல சொன்னது. நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சினிமா என்பது பணக்காரர்களுக்கு பொழுதுபோக்கு, வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிந்தனைவாதிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அது வந்து ஒரு கலை, ஏழை எளிய மக்களுக்கு வந்து அது ஒரு பாடம். ஸோ இப்படி தான் நம்ம சினிமாவை பார்க்கணும் இந்த காலகட்டத்தில். ஆனால் இன்னைக்கு இந்த கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் கேட்டால் ரஜினி அவர்கள் கெரியர்லேயே வந்து 50 ஆண்டு காலம் சொல்கிறாங்க இல்லையா, அவர் கெரியர்லேயே வந்து கேட்டிங்கன்னா அவருடைய லாங்குவேஜில் சொன்னால் 10 பாட்ஷான்னு சொன்னார் இல்லையா, அப்போ 20 அண்ணாமலை, இது மாதிரி வந்து ஒவ்வொருத்தையும் வந்து இந்த எண்ணிக்கையில் கணக்கு போடலாம். ஆனால் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து உலக அளவில் வந்து ஆர்கன் மாபியாக்களுக்கு எதிரான ஒரு படம் தான் இந்த படம். இந்த படத்தில் நடிக்கிறதுக்கே பெரிய துணி வேணும். ரஜினியை தவிர்த்து வேறு யாரும் இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு அவ்வளோ துணிச்சலாக நடிப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஏன்னா பல பின்விளைவுகள்லாம் வரும் இந்த மாதிரி படங்களை நடிக்கும்போது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ட்ரக் விஷயத்தில் எடுக்கும்போதே வந்து லோகேஷ் மேலே ஒரு வழக்கெல்லாம் பதிவு பட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வந்து எப்பவுமே ஒரு ட்ரக்கு வந்து சம்மந்தமாக படம் எடுக்கிறாரு அப்படின்லாம் சொல்லி அவர் மேலே புகாரை பதிவு கோர்ட்டில் கேஸே போட்டாங்க. ஸோ இந்த ஆர்கன் மாபியாக்களுக்கு எதிரான இந்த படம்ன்றதுனால இதை நடிக்கிறதுக்கு ஒரு பெரிய துணிச்சலாக ரஜினி அவர்கள் நடிச்சிருக்கிறாரு. உண்மையிலே பாராட்ட தகுந்தது. உதயநிதி அவர்கள் பாராட்டில் வந்து எந்த வகையிலையும் வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. கேட்டால் சரியான பாராட்டுதல் அது.
ஆடியோ லான்ச்சில் கலாநிதி மாறன் சார் சொன்னது அப்படிங்கிறது வந்து தமிழ் சினிமாவில் ஒரு பேன் இண்டியா திரைப்படம் இன்னும் வரலை அப்படிங்கிறது ஒரு குறையாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாங்க. பிஸ்னஸாக படம் எப்படி கிரியேட் ஆயிருக்கு? ஏன்னா டிக்கெட் ப்ரீ டிக்கெட்
சார் இங்கே நீங்கள் நல்லா பாருங்களேன். இப்போ ஏற்கனவே வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ இன்றைக்கி டேட்டு நீங்கள் நான் பொய் சொல்ல வேண்டியதில் அவசியம் இல்லை, எனக்கு பொய் சொல்கிற பழக்கம் கிடையாது. நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் எடுத்தீங்கன்னா தெரியும் எகிருது.
எடுத்து பார்த்தாலே
இதாண்டி ஒரு குற்றச்சாட்டே வந்துச்சுன்னு கேட்டால் அந்த பிளாக்ல டிக்கெட் விற்கிறாங்க. நீண்ட காலத்துக்கு பிறகு இந்த வார்த்தையை கேள்விப்படுறோம், பிளாக்ல டிக்கெட் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
டிக்கெட்
நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் கேட்டால் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். மதுரையில் மட்டுமே வந்து கேட்டிங்கன்னா 30 தேட்டர் இருக்குது. நான் சென்னையில் சொன்னால் சில சிக்கல் வரும், நான் அப்புறம் சொல்கிறேன். மதுரையில் மட்டும் 30 தேட்டர் இருக்குது. 30 தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. அந்த ரிலீஸ் ஆகுதுல 3 தேட்டர்கள் பெரிய தேட்டர்கள், பேரை நான் சொல்ல விரும்பல. அந்த 3 தேட்டரில் இருக்கிற வந்து உரிமையாளர்கள் ரஜினியோட ரசிகர்கள். இருக்கிற பெரிய தேட்டர் 3 தேட்டரு, ரஜினி ஃபேன்.
ஓனரே ரஜினி ஃபேனு.
இப்போ அவர்கிட்ட வந்து ஒரு விண்ணப்பம் வருமா வராதா?
இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரே ஸ்கேலில் நம்ம பார்க்கலாம். முதல்ல இதை சொல்லிட்டு நான் அப்புறம் வரேன் சென்னைக்கு வரேன். அப்போது ரசிகர்கள் வந்து தேட்டர் உரிமையாளர்கள் ரசிகர்கள் போது அவங்களுக்கு வந்து விண்ணப்பம் வரும், சார் எனக்கு ஒரு 10 டிக்கெட் வேணும், எனக்கு ஒரு 20 டிக்கெட் வேணும் அப்படின்னு சொல்லும் போது அந்த 10 டிக்கெட் அவர் கொடுப்பாரு தான். அதை வாங்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சேல் பண்ண முடியாதா? முடியுமா முடியாதா? ஒரு கட்சி, ஒரு அரசியல் தலைவரே இருக்கிறாருங்க, ஒரு அரசியல்வாதி இருக்கிறாருங்க மதுரையில். அவர் வந்து தியேட்டர் உரிமையாளருக்கு ஃபோன் போட்டு எனக்கு ஒரு 50 டிக்கெட் வேணும்னு சொன்னால் இவர் மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது. 50 டிக்கெட் அவர் கொடுத்துருவார். அந்த 50 டிக்கெட்டை வாங்கி அவர்கிட்ட இருந்து ஒரு 10 பேர் கொடுக்கலாம். அந்த 10 பேர் இன்னொரு வந்து ஒரு 5 பேருக்கு கொடுக்கலாம்ல. அப்படி கூட வந்து பிளாக்ல விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு காலத்தில் இப்போ நீங்கள் சொல்லலாம், ஒரு காலத்தில் உங்களுக்கு சென்னையில் இருக்க பிரபலமான தியேட்டர் இந்த அபிராமி காம்ப்ளெக்ஸ்னு ஒரு தியேட்டர் இருக்குது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த தியேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நானே சாட்சி நேருக்கு நேர் என்ன கேட்டால் ஒரு 10 டிக்கெட் கொடுத்துட்டு கவுண்டர் க்ளோஸ் பண்ணுவான். ஒரு 10 டிக்கெட் கவுண்டர் க்ளோஸ் பண்ணு கேட்டால் அந்த தியேட்டரில் இருக்கிற வந்து ஏஜென்ட்டுகளே வந்து அந்த தியேட்டரில் வந்து டிக்கெட்டை வாங்கி சேல் பண்ணுறதுலாம் இருந்திருக்கு.
வெறும் 10 டிக்கெட்
நான் பேரை சொல்லிட்டேன், தியேட்டர் பேரை, உங்களுக்கு தைரியம் தான் நீங்கள் போடுங்க. அந்த தியேட்டரில் அந்த வேலையை செஞ்சாங்க. இப்போ நான் சொல்கிறேன், இன்றைக்கி நீங்கள் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா சில டிக்கெட் வந்து பிளாக்ல விற்கிறாங்க சொல்லுங்க. அது வந்து ரஜினி அவர்களுக்கும் அந்த அந்த படக்குழுவுக்கும் ஒரு கெட்ட பேர் வரணுன்றதுக்காக சில பேர் பண்ணுறாங்க. இப்போ ரோகிணி தியேட்டர் எடுத்துட்டிங்கன்னா அவர் இந்த தியேட்டர் உரிமையாளர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயோட ரசிகர். அப்போ ஏற்கனவே விஜய்க்கும் வந்து ரஜினிக்கும் வந்து போலியான ஒரு போட்டி பிம்பத்தை உருவாக்க கிரியேட் பண்ணாங்க, சரிங்களா?
கிரியேட் பண்ணியாச்சு.
ஆனால் எந்த வகையிலும் ரஜினியோட வந்து விஜய் போட்டியிட முடியாதுன்றது அது இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெத்தியில் அடித்த மாதிரி சொல்லும். என்ன பல படங்கள் சொல்லியிருக்கு. இந்த படத்தோட தாக்கம் வந்து ஜனநாயகன் படம் வந்து பின்னுக்கு போகிறது வாய்ப்பு. ஜனநாயகன் வந்து ஜனவரி தான். ஆனால் இந்த படத்தோட தாக்கமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்துக்கு இருக்குன்றாங்க. யாரு இந்த கூலி படத்தோட இந்த படத்தோட தாக்கம். அப்போது ஜனவரியில் ஒருவேளை ஜனநாயகன் வந்தால் இந்த அளவுக்கு வந்து பேசும் பொருளாக இல்லாமல் போகும். அப்போது கூலி படத்தை மறக்கணும், மறக்கிறதுக்கு ஒரு 6 மாத காலம் ஆகும். அப்போ ஜனநாயகன் வந்து ஜனவரியில் வர்றதே டவுட்டு தான். ஒருவேளை வந்து அது பிப்ரவரியில் மார்ச் கூட தள்ளி போகலாம், இல்லை ஏப்ரல் கூட தள்ளி போகலாம். அப்படி ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா படத்தோட மேக்கிங் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் நினைச்ச கலெக்ஷன் அப்படிங்கிறது 1000 crores அப்படிங்கிற மாதிரி.
இந்த படம் வந்து அந்த ரெக்கார்டை வந்து கண்டிப்பாக முடிச்சிடும் சார். 1000 crores பார்த்தீங்கன்னா எல்லாரும் ட்ரீமாக இருக்குது, உனக்கா எனக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதில் வந்து அதிகப்படியான வந்து வந்து ஒரு கனவுல இருக்கிறது வந்து கேட்டால் இந்த 1000 crores achieve பண்ணணுன்றது வந்து பார்த்தீங்கன்னா பலரும் வந்து இங்கே மட்டுமே கிடையாது, ஆந்திராலும் சரி, அந்தந்த சூப்பர் ஸ்டார் அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கிற அந்த மெகா பிராண்ட் ஸ்டார்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்குலாம் அந்த கனவு இருக்குது. அந்த கனவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் முடிச்சு வைப்பார் ரஜினி. கண்டிப்பாக இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 கோடி. இது வரைக்கும் நான் சொல்லலை இந்த வார்த்தை, இது வரைக்கும் நான் சொன்னதும் கிடையாது. இந்த படம் வந்து இந்த 1000 கோடி. ஏன்னா இப்போ நான் அந்த ஓப்பனிங் வச்சு நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து சந்தேகத்தோடு சொல்லியிருப்பேன். இப்போ நான் ஓப்பனிங் வச்சு சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து 1000 crores அது ரெக்கார்டு வந்து அது வந்து எட்டிடும். அது சன் பிக்சர்ஸுக்கும் பெருமை, ரஜினி அவர்களுக்கு பெருமை, தமிழ்நாட்டுக்கு பெருமை, இப்படி பல பெருமைகள் இருக்கு அதில்.
இப்போ 1000 crores அப்படிங்கிற மாதிரி பாசிபிள் அப்படின்ட்டு சொல்றீங்கல்ல, எப்படி இப்போ டிக்கெட் விற்கக்கூடிய நிலவரங்கள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? கண்டினியூஸ் லீவ் வேற வருது.
சார் இல்லை சார்ன்றனே, டிக்கெட்டே கிடையாது சார், டிக்கெட்டே இல்லை. நீங்கள் எடுத்து பாருங்கள், எந்த தேட்டர்னா எடுத்து பாருங்க, ஃபுல்லு.
இதுக்கு போட்டியான படமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், வந்து வார் 2 வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் தெரியாமல் இருக்குது. ஏன்னா ரஜினி அவர்கள் பொறுத்த வரைக்கும் நாங்கள் காம்போ தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். ரஜினி அவர்கள் இதுக்கு முன்னாடி கூட படம் ஜெயிலர் 2 நடிச்சிருக்கிறார், வேட்டை நடிச்சு இதெல்லாம் இருக்காங்க கூட காம்போ லோகேஷோட வந்து Lokesh, Anirudh, Sun Pictures sir முதல்ல ரஜினி சார் தான் சொல்லணும், அதுதான் அந்த புகழை குறைக்கக்கூடாது. Super star, Sun Pictures, Lokesh, Anirudh, அதுக்கப்புறம் இருக்கிற சுற்றி இருக்கிற ஸ்டார்ஸ், அது சோபினா இருக்கட்டும், வந்து நாகார்ஜுனா இருக்கட்டும், அமீர் கானா இருக்கட்டும், இப்படி ஒரு காம்போ போட்டு 1000 கோடி எடுக்கலைன்னா அப்புறம் என்ன சார் இருக்குது? இப்போ எடுக்காம எப்போ எடுக்கிறது? கண்டிப்பாக எடுப்பாங்க, நோ டவுட். அது நீங்கள் கற்பனையாக நீங்கள் நினச்சிக்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா அன்றைக்குள்ள அந்த எந்திரன் 1 2லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அம்புலி மாமா புக்கு படித்த மாதிரி இருக்கும். இது வந்து அப்படி இல்லை. இது முழுக்க முழுக்க ஆர்கன் திருட்டு சம்பந்தமாக, திருட்டுன்னு சொல்லக்கூடாது, ஆர்கன் வந்து மாபியாக்கள் வந்து வந்து அதுக்கான நெட்வொர்க் வச்சு தான் அந்த படமே இருக்குது. இதுக்கு பின்னாடி பெரிய சஸ்பென்ஸ் இருக்குன்றாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெறும் ஆர்கன் திருட்டு மட்டுமே இல்லை, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு சஸ்பென்ஸ் இருக்குன்றாங்க. அது வந்து லீக் ஆகவே இல்லை. அதனால அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கதையும் அந்த கதை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடிகர்கள் இதெல்லாம் வந்து வச்சு பார்த்தா நான் சொல்கிறேன். அதில் வந்து ரஜினி அவர்கள் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட உலக அதிசயம் ரஜினி. அவரோட நடிக்க ஆரம்பித்தவங்க நீங்கள் இப்போ பார்க்குற நீங்கள் இந்த ரஜினி வேறு, உங்கள் ஜென்ரேஷன். நாங்கள் எங்கள் ஜென்ரேஷன் வந்து பார்க்குறோம். பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து அபூர்வ ராகங்கள்லேருந்து பார்க்குறோம், பைரவி படத்துலேருந்து பார்க்குறோம், பிரியா படத்துலேருந்து பார்க்குறோம், கர்ஜனை படத்துலேருந்து பார்க்குறோம், முரட்டுக்காலையிலேருந்து பார்க்குறோம்.
முரட்டுக்காளை
இப்போவும் கண்ணில் ஓடிட்டே இருக்குது. பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் வந்து இந்த பைரவி படம் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள்லாம் வந்து அந்த வேலியெல்லாம் உடச்சிக்கிட்டு உள்ள டூரிங் டாக்ஸி உள்ள நுழைஞ்சது அந்த காட்சி என் கண்ணில் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முரட்டுக்காளை படம் வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டர் அலோகல படம், திருவிழா தான். அது முரட்டுக்காளை படம் வந்தபோது பொங்கல்
எம்ஜிஆரோட ரெக்கார்டை ரஜினி பீட் பண்ணாரு.
நிச்சயமா சார். அதெல்லாம் எம்ஜிஆருடைய ரெக்கார்ட்லாம் வந்து அதெல்லாம் பீட் பண்ணியாச்சு. எம்ஜிஆருடைய வந்து அது நீங்கள் இங்கே டிஃப்ரென்ஸ் இப்போ பீட் பண்ண கேட்டால் உடனே எம்ஜிஆருக்கு எதிராக பேசணும் கிடையாது. இவருடைய ரசிகர்கள் வேற, அவருடைய ரசிகர்கள் வேற.
அது ஒரு காலம், இது ஒரு காலம்.
அது ஒரு காலம், அது ஒரு காலம். அது எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கான வந்து ஒரு ஒரு குவாலிட்டி வச்சுருந்தார் ரசிகர்களை. அதை வந்து தாண்டி தான் வந்து ரஜினி வந்து அவருக்கான இடத்த அவர் பிடிச்சிக்கிட்டாரு. ரஜினிக்கு முன்னாடி எத்தனை ஸ்டார் இருந்தாங்க? இந்த in between MGR Rajini in between வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஸ்டார் இருந்தாங்க யோசிச்சு பாருங்கள். ரவிச்சந்திரன், ஜெய்சங்கர், சிவகுமார், ஏன் இன்னும் சொல்ல போனால் அந்த விஜயகுமாரே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு படத்தில் வேணா நீங்கள் எடுத்து பார்த்துங்க, இப்போ நெட்டில் போய் கூட போய் பார்த்து செக் பண்ணிங்க வேணா, நான் சொல்ல பொய்யா இல்லைன்னு. குப்பத் ராஜன் ஒரு படம், அதில் ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹீரோ தான். ஹீரோ யார் தெரியுமா? அதில் விஜயகுமார். பேர் என்ன டைட்டில் வரும் தெரியுமா? புரட்சி கலைஞர்னு வரும்.
புரட்சி கலைஞர் விஜயகுமார்.
விஜயகுமார் எடுத்து பாருங்க, எடுத்து பாருங்க.
புரட்சி கலைஞர் விஜயகாந்த் கிடையாது,
புரட்சி கலைஞர் விஜயகுமார்னு இருக்கும், எடுத்து பாருங்க.
விஜயகுமார்
ரஜினிக்கு எதுவுமே இருக்காது. செகண்ட் ஹீரோ 6 புஷ்பங்களும் பிளாக் அண்ட் ஒயிட் படம். ரஜினி வந்து செகண்ட் ஹீரோ, மெயின் ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா விஜயகுமார். ஏன்னா அழகாக இருக்கிறவர், ரஜினி வந்து அழகாக இல்லாதவர். அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேச வச்சார். அந்த பீடியை வந்து மடித்து உள்ளே எடுக்கிறது, அதில் தான் 6 புஷ்பங்கள். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பேச மாட்டாங்க, நான் தான் பேசுகிறேன். 6 புஷ்பங்கள் பீடியை உள்ளே மடித்து வெளியே எடுப்பார். அதுக்கப்புறம் நினைத்தாலே இனிக்கும் வந்து சிகரெட்டை வந்து தூக்கி போட்டு பிடிச்சதெல்லாம் இருக்குது. அந்த படமும் நினைத்தாலே இனிக்க வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து இவர் வந்து செகண்ட் ஹீரோ தான் சம்போ சிவசம்போ. ஆனால் இருந்தாலும் அவருடைய அந்த சேட்டைகள் மூலமாக பேச வச்சார். பெரிய பெண்கள் ரசிகர்கள் இருக்குன்னா பைரவி தான். ரசிகைகள் வந்து வர ஆரம்பிச்சது அதுதான். அதுக்கு முன்னாடிலாம் நெகட்டிவ் ரோல், 3 முடிச்சுல நெகட்டிவ் ரோல். ரஜினி அது கமலை வந்து கொல்ற மாதிரி காட்சிலாம் இருக்கும். ஆடுபுலி ஆட்டமும் அப்படி தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கான வந்து வந்து பைரவி, அதுக்கப்புறம் வந்து பெண் ரசிகைகள் வந்த பிறகு அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் வந்து கேட்டால் நெகட்டிவ் ரோலாக பாசிட்டிவ் ரோலாக சந்தேகமாக இருக்கும். முள்ளும் மலரும் நெகட்டிவாக பாசிட்டிவாக. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் செந்தாழம் பூவேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பாட்டிலேயே, செந்தாழம் பூவேன்ற ஒரே ஒரு பாட்டிலேயே வந்து சரத்பாபு வந்து பெண்கள் மனதை கொள்ளையடிச்சிருவார். இவர் நெகட்டிவ் ரோல் மாதிரி ஆகிடும் யாருக்கு. ஆனால் கடைசி சீன்னு தங்கச்சி சென்டிமெண்ட்டில் வந்து அடிச்சு காலி பண்ணுவார், ஒரு கை வேற போயிடும்.
தங்கச்சி சென்டிமெண்ட்.
ஸோ இந்த மாதிரி வந்து பல படங்கள் வந்து நம்ம பார்த்துருக்குறோம். வந்து வந்து அது கர்ஜனைன்னு ஒரு படம் வந்தது. இன்னும் பல படங்கள் இருக்குது. தர்ம யுத்தம்னு இந்த மாதிரி மத சென்டிமெண்ட்டில் வந்து தாய் மீது சத்தியம்னு ஒரு படம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா அவங்களை கொண்டவங்களை பழி வாங்குவார். ஸோ இது மாதிரி வந்து பல ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவரை மாற்றிக்கிட்டே வராரு. அவருடைய நடிக்க ஆரம்பித்தவங்க எல்லாரும் ஃபீல்ட் அவுட் ஆகிட்டே வராங்க. பல பேர் களமெல்லாம் போயிட்டாங்க, பல பேர் காலமாயிட்டாங்க. அதுக்கு மேலே அதான் சொல்கிறேன் கேட்டால் உழைப்பும் திறமையும் இருந்தால் கூட, அண்ணன் ராதா ரவி தான் சொல்லுவார் இந்த வார்த்தையை, உழைப்பும் திறமையும் இருந்தால் அதிர்ஷ்டம் ஒன்று வேணும் வெற்றிக்கு. அந்த மாதிரி சினிமாவில் வந்து கேட்டால் அதிர்ஷ்டமும், அதாவது உழைப்பும் திறமையும் இருந்தால் கூட ரஜினி அவருக்கு அதிர்ஷ்டம் இருந்தனால தான் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கிறாரு. பல முறை சிகிச்சைக்கு போனாலும் இன்றைக்கி அவரோட நடித்த வந்து ஹாலிவுட் ஆக்டரில் வந்து அவரோட நடித்தவனா அவர் சமகாலத்தில் அவரோட பயணித்தவங்கெல்லாம் ஹாலிவுட் ஆக்டர் கூட ரிட்டையர் ஆகிட்டாங்க, பல பேர் இறந்து கூட போயிட்டாங்க. இன்றைக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 ப்ளஸ் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பா ரோல் கூட நடிக்கட்டும், ஆனால் சூப்பர் ஸ்டார். ஸோ அந்த வகையில் கூலி படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கதையே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் உலக அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்றாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க வந்து ஆர்கன் மாஃபியா. ஏற்கனவே ஜோசப்னு ஒரு படம் வந்திருக்கு, மலையாள படம் வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மனைவியும் மகளும் வந்து கொல்லப்பட்டிருப்பாங்க, ஆர்கன் திருட்டு எப்படி நடந்ததுன்னு சொல்லி அதை அந்த படத்தில் ஒரு மேலோட்டமாக தான், அது மேலோட்டம் இல்லை, அந்த கதைக்கு தேவையான அளவு காட்டப்பட்டிருக்கும். பட் இது வந்து கேட்டால் வேர்ல்டு வைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்கனுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய மாபியாக்கள் இருக்கிறாங்க, அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய நெட்வொர்க் இருக்குது, அதுக்கு பின்னாடி இருக்கிற பல விஷயங்கள் சொல்லும் போது கேட்டால் சில சஸ்பென்ஸ்லாம் இருக்குது. அப்போ பெரிய அளவில் உலக அளவில் வந்து பார்த்தா வேர்ல்டு வைடு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியனா கிட்டத்தட்ட வந்து நீங்கள் விக்ரம் 2 மாதிரி வந்து பார்த்தா வந்து 4 மடங்கு விக்ரம் 2 பார்க்கலாம். அப்படி தான் வந்து பேசப்பட்டிருக்கு. ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. 5 லட்ச ரூபாயில் வந்து ஒரு கட் அவுட் வச்சுருக்கீங்க காசி டாக்கீஸ் கிட்ட நீங்கள் போனீங்கன்னா தெரியும். இப்போ போய் பக்கத்தில் தான் போய் பாருங்கள். அந்த வெளியில் இருக்கிற அந்த செட்டிங்ஸ் மட்டுமே அதை வச்சோரே நேற்று என்கிட்ட பேசினார். 5 லட்ச ரூபா செலவு பண்ணி வந்து அந்த கட் அவுட் வச்சுருக்காங்க. வெறும் கட் அவுட்டுக்கு 5 லட்ச ரூபா இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 1 லட்ச ரூபா செலவு பண்ணுவாங்க. ஆனால் 5 லட்ச ரூபாய்க்கு வந்து இது 6 லட்சம் சொல்கிறார், செலவு மொத்தம் 6 லட்சம். ஆனால் வந்து 5 லட்சத்துக்கு மேலே ஒரு 6 லட்சத்துக்கு வந்து ஒரு கட் அவுட் வச்சு பெரிய விஷயம் இல்லை. அது எத்தனை நடிகருக்கு அந்த மாதிரி வச்சிருக்க முடியும்? ஸோ அதனால் படம் வந்து வெற்றி அடையும் சார். இதில் வந்து நீங்கள் சொல்லலாம், ரொம்ப வந்து எதிர்பார்ப்பு ரொம்ப ஓவராக இருக்குது அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு படம் ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, படம் வந்து வெற்றி அடைகிறதுக்கு ஒரு காரணம் சொன்னேன். எப்போ வந்து உங்களுக்கு வந்து அது இன்ட்ரோ சீன்கள் அந்த ட்ரெய்லர் சொல்கிறாங்க இல்லையா, அந்த ட்ரெய்லர்லலாம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப லிமிட்டாக காட்டியிருந்தாங்களாலே உங்களுக்கு வந்து அந்த படம் வந்து நல்லா போகணும்னு அர்த்தம். படத்தில் எல்லாத்தையும் காட்டிட்டாங்கன்னு வச்சுங்களேன், படம் வந்து ஓடாது. ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஒன்றுமே புரிஞ்சிருக்காது. அது குறிப்பிட்ட ஒரு சில காட்சி வச்சு ஆர்கன் மாபியாக்கள் சம்மந்தப்பட்டதுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் படத்துக்குள்ளே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குன்னா படம் வந்து வெற்றி 100% வந்து இது வந்து வேறு லெவலில் இருக்கும். இது வரைக்கும் பார்த்த ரஜினியோட அவருடைய லாங்குவேஜில் சொல்லுவோம், 10 பாட்ஷா சொன்னார் இல்லையா, அது மாதிரி கேட்டால் இது வந்து அந்த அந்த பார்வையில் தான் நம்ம பார்க்கணும்.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.